எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. சுடருக்கு வந்து தாலி கட்டிட்டாங்க நம்ம எழில். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து பரிகாரம் செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லி எழில்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கனவியல் பாட்டி, எதுக்குமா இந்த வீட்டில் அடுத்தடுத்து நல்லதாக நடக்கணும்ப்பா, அதுக்காக தான். அம்மா நீங்கள் எங்கே சுற்றி வரீங்கன்னு நல்லாவே தெரியும். ஏன்பா நல்லது நடக்கணும்னா உனக்கு கல்யாணங்கிறது அர்த்தம் இல்லைப்பா. அதுவும் தான் இந்த அம்மாவோட ஆசை. பசங்களுக்கும் நல்ல எதிர்காலம் வந்து அமையணும் இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். சரிம்மா, உங்கள் ஆசையில் நான் தடைப்பட்டதே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மாட்டுக்கும் ஃபங்க்ஷன் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன் பண்ணுறதை பற்றி பிரச்சனை இல்லைப்பா, நீ தான்ப்பா பூஜையே பண்ணணும். அதுக்கு மட்டும் சம்மதம் சொன்னேன்னா சிறப்பாக வந்து பூஜையை பண்ணி முடிச்சிடலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கனவில் பாட்டி. சரிம்மா, உங்கள் ஆசையை வந்து அதான் விருப்பம்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லும்போது எழில் வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டான். அவனே வந்து பூஜை எல்லா ஏற்பாடும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். இருப்பினும் வந்து நம்ம நல்லா வந்து உதவி பண்ணணும். எழில் பண்ணுற மொத மொத பூஜை இந்துமதிக்கு அப்புறம் நல்ல விதமாக பூஜையை பண்ணணும், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சுடர் வந்து மேற்பார்வையில் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் பண்ணுறேன் உதவின்னு சொல்லி அந்த இடத்துல கனவில் பாட்டி மனசில் வந்து இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மனோகரியும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்களும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, ஐயர் வரக்கூடிய நேரமாச்சு. சுடர் எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டல, நல்லாவே ரெடி பண்ணிட்டேம்மா, ஐயருக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், இது மாதிரி வந்துகிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது ஐயர் வந்துட்டாங்க. இப்போ எங்கப்பா இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கனவில் பாட்டி வந்து சுடர்கிட்ட. உடனே சுடர் வந்து கூப்பிடலான்னு போகிறாங்க. இல்லைம்மா, நீ பசங்களை வந்து பார்த்துக்க, நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வேட்டியும் வெள்ளை கலர் மேலே துண்டும் வந்து போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து நம்ம எழில் மட்டும் வராங்க. ஐயர் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க சொல்கிற பூஜையெல்லாம் அப்படியே வந்து பதில் வந்து எழில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மந்திரம் எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பூவெல்லாம் வந்து தூவி அந்த இடத்துல பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம எழில். அதில் ஒரு தாலி இருக்குது. அந்த தாலியை வச்சு தான் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாடிக்கு போங்க. மாடிக்கு போயிட்டு இந்த தாலி இந்த பூ எல்லாத்தையும் சேர்த்து தூக்கி கீழே போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏம்மா பசங்க வந்து போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க, கார்டன் ஸ்பேஸில் வந்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன், நீ போய் கூட்டிகிட்டு வந்துடுறியா, ரொம்ப நேரம் ஆச்சுமா போய் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். என்னது எல்லாரும் வந்து வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உள்ளுக்குள்ளே உட்காந்தா போர் அடிக்குது, அதனால தான் கார்டன் ஸ்பேஸில் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இங்கேயும் உட்கார்றதுக்கு காத்தோட்டமாக ஜாலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து உங்களை கூப்பிட்டாங்க, உள்ளே போங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வர முடியாது, அங்கே ஒரே புகையாக இருக்குது, எங்களாலலாம் உட்கார முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி கூப்பிட்டா எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கும், தயவு செஞ்சு போங்கன்னு சொல்லும்போது எல்லாரும் போகிறாங்க. அஞ்சலி பாப்பா மட்டும் அப்படியே சுடர் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. நீ நவுறாத, இங்கே காலில் என்னமோ ஒன்று மாட்டியிருக்கு பாரு, அதை எடுத்து விடணுன்னே அஞ்சலி காலில் ஏதோ ஒரு விஷயம் வந்து மாட்டியிருக்கு போல இருக்குது. எழில் வந்து குடுக்குன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு அவர் சொன்ன மாதிரியே ஒரு 2-3 மந்திரம்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அந்த பூவையும் தாலியும் மேலே தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம தாலியை தூக்கி போடுறோங்கிற விஷயம் வந்து எழிலுக்கு தெரியுமா இல்லையான்னு சின்னதாக தெரில. அது மட்டும் ட்விஸ்ட்டாக வச்சுருக்காங்க. தூக்கி போடுற தாலி வந்து கரெக்டாக வந்து நம்ம சுடருக்கு நேராக தான் வந்துகிட்டு இருக்கு. சரி நான் போகிறேன், பசங்கள்லாம் அங்கே போயிட்டாங்க, நானும் போகிறேன்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து குடுகுடுன்னு வந்து பின்னாடியே ஓடிட்டாங்க. அப்பன்னு பார்த்து எந்திரிக்கலான்னு இருக்கிறப்ப மேலேருந்து என்னமோ ஒன்று கழுத்தில் பொத்துன்னு உழுவுது. என்னதுன்னு பார்த்தா தாலி இருக்குது. கீழே வந்து ஐயர் வந்து நான் கொஞ்சம் இதெல்லாம் கரைக்க வேண்டியது இருக்குது, அதை போய் நான் வெளியில் கரைச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியில் வந்து வராங்க. என்னடா அது தாலி இருக்குது, யாரா போட்டது அப்படின்னு சொல்லி மேலே பார்த்தா நம்ம எழில் தான் போட்டிருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. அச்சச்சோ இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாம் பெரிய பிரச்சனைன்னு சொல்லி கழட்டலான் இருக்கிறப்ப நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐயர். அப்பன்னு பார்த்து நீ என்னை கழட்ட போறியா? விதியை யாராலையும் மாற்ற முடியாது, ஏதோ ஒன்று சொல்ல விரும்புது, நீ இப்போ இதை கழட்டிட்டேன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறம் பிரச்சனையாயிடும், நான் இதை கழட்டலானா தான் பிரச்சனையாயிடும். என்ன சார் சொல்கிறீங்க? அவர் விருப்பப்பட்டு என் மேலே வந்து தாலி கட்டினாரா? அப்படி இல்லை, அவர் வயசு என்ன என் வயசு என்ன, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் என் கழுத்தில் இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி சுடர் வந்து கழட்டலான் இருக்காங்க. சரி அப்போனா எழிலுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்துமதி வந்து போயிட்டா அவங்கள விட்டுட்டு. இப்போ உன் கழுத்துலேயும் வந்து யதார்த்தமாவோ இல்லை விருப்பப்பட்டோ எப்படியோ தாலி வந்து ஏறிடுச்சு. ஆனால் தாலி கட்டினது யார்? கடவுளுக்கு தெரியும், எழில் தான் உனக்கு வந்து தாலி கட்டின ஒருத்தர்னு, அது உனக்கும் தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ இதை கழட்டிட்டேன்னு வச்சுக்கேன் அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அவருக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நீ தாராளமாக கழட்டலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பான்னு பார்த்து யோசிக்கிறாங்க, இது ஏதோ ஒன்று உள்ளுணர்வு வந்து கழட்டக்கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்லுது அந்த இடத்துல. உடனே வந்து அமைதியாக வந்து அந்த விஷயத்தை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. இது எங்கே கொண்டு போய் விட போதோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது உள்ளுக்குள்ளே அந்த தாலி வந்து மறைச்சி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த வெளியில் யார்ட்டையும் நானும் சொல்ல மாட்டேன், காலம் வந்து உனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விடை வந்து கொடுக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க. அந்த தாலி வந்து அப்படியே எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, நம்மளே ஒரு தாலியை வந்து யார்கிட்டயும் ஒப்படைக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா ஒரு தாலி நம்மக்கிட்டே வந்துருச்சு, இந்த விஷயத்தை வச்சு என் வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றம் வரப்போதோ தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இது என் கூட இருக்கிறது நல்லதா இல்லை கெட்டதான்னு.